ரிஷப லக்னத்துக்காரங்க இதை பார்க்குறப்ப முதல்ல வந்து அந்த ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன்னாவே சுகபோகம்தான். அப்போ இவங்க வந்து நிதானமாகவும் இருப்பாங்க, அழகுக்கு முக்கியத்துவம் தரவங்களா இருப்பாங்க, அடக்கத்துக்கு முக்கியத்துவம் தரவங்களா இருப்பாங்க. இவங்களும் நாலு பேர்த்துக்கு அன்பால் ஒரு பரவசத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களை ஒரு பந்தபாசமாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ரொம்ப அந்யோன்யமாக ரொம்ப பிரியமாக இருக்கிற மாதிரி பழகுற ஒரு நர்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நல்ல கைராசி டாக்டரும் இருக்கிறாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் பிரியமாகவும் இருக்கிற மாதிரி வரும். அதுக்கடுத்து அது வந்து ரிஷபம்ன்றது வந்து நிலத்தன்மையை குறிக்கக்கூடியது. அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, நாளைக்கு சம்பாதிக்கிற ஒரு காசை விட இன்றைக்கி இருக்கிற காசை காப்பாற்றிக்கிறணுன்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பணத்துக்கு தான் அவங்களுக்கு வந்து முக்கியத்துவமாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேர் மார்க்கெட்டில் அந்த ஷேர் மார்க்கெட்டுக்குரிய அடையாளமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காளையாக தான் இருக்கும் ரிஷபம். அந்த காலபுருஷனே ரெண்டாவது ராசின்றதுனால தான் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை அவங்க வச்சுருக்கிறாங்க. அதனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து மெயின் வந்து பணம் பணம் பணம். அதுக்கு அடுத்தபடியாக சுகமாக இருக்கணும். சாப்பாடு சாப்பிட்டா கூட கொஞ்சமாக சாப்பிட்டா கூட சுவையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்க, இதே பிரச்சனை தான். அங்கே எப்படி பந்தபாசமாக இருக்கிறதுன்னு சொன்னோமோ, இங்கே என்ன போயிடும், தன்னுடைய வெளி வெளி அழகை காமிச்சு அவனும் கெட்டு பிறரையும் கெடுக்கிற மாதிரி ஆயிரும். ரொம்ப தகுதிக்கு மீறின ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள்லாம் விரும்பி அது மூலியமாகவும் கெட்டு போயிடுவாங்க. இதுதான் இந்த ரிஷபராசிக்காரருடைய இலக்கணம்னே சொல்லலாம்.